நற்பவி. ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் பத்து. பூமி போர் பெண்ணனங்கும் புருஷராலே பூத்திறக்க கூடியதால் வாய் திறந்தே காமியாய் நாமினங்க நீரை வாங்கி கருவுருவாய் நாமானோம் சிசுவின் பூச்சி. நேமியோ தந்தையுட நீரையுண்டு நீண்டுடலும் பெரிதாகி சிறகு நாளில் சாமியே ஆயிடவே சாப்பாடுண்டு தர்க்கித்தேன் நீ பாரு ஆண் பெண் என்றே. பூமியை போன்றவர்களே பெண்கள். அவர்கள் பருவகாலம் வந்து பூப்படைந்து தாயாக தயாராகின்றார்கள். தன்னை திருமணம் செய்து கொண்ட புருஷராலே கூடி இன்புறுகிறார்கள். அச்சிற்றின்பத்தில் ஆண்கள் காமியாய் இறங்கி சுக்கிலத்தை வெளியேற்ற அதில் ஆயிரக்கணக்கான உயிரணுக்கள் தோன்றி ஒன்றையொன்று போராடி பெண்ணின் சுரோனிதத்தில் சேர்ந்து தாயின் கருவறையில் தங்கியது. இவ்வாறே நீரோடு நீர் சேர்ந்ததனால் அந்த கருவாகத் தோன்றி அதில் உயிர் உருவாகி சிசுவாக வளர்ந்து நாம் பிறந்தோம். அச்சிசு தாயின் பாலை உண்டு உடல் நீண்டு வளர்கின்றது. இப்படியே சில வருடங்களில் உடல் பெரியவனாகி சாப்பாடு உண்டு உறங்கி உலகில் பெரிய ஆளாக வாழ்ந்து வருகிறது. இன்னும் இம்மானிட பிறப்பில் ஆண் பெண் என்று ஆவதையெல்லாம் சொல்லியுள்ளேன். இந்நூலை நன்கு படித்து பார்த்து அறிந்து கொள்ளப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.